நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒன்னு சேர்த்தி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுதுங்க. ஒரு வழியா எல்லாரும் கிளம்பி நம்ம சென்னிமலை பொன் கஃபேக்கு பின்னாடியே இருக்கிற சென்னிமலை கோச்சை விருந்துக்கு வந்துட்டோம். இங்க குடில் செட்டப் எல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. ஆர்டர் பண்ண அப்புறம் தான் எல்லாமே சுட சுட சூப்பரா ரெடி பண்ணுவாங்க. 1 ஹவருக்கு முன்னாடியே ப்ரீ புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க போகும்போதே ரெடி பண்ணிடுவாங்க. அப்பாக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி சிந்தாமணி, நல்லாம்பட்டி வறுவல்ல இருந்து ஆந்திரா சிக்கன், பட்டர் செட்டிநாடு சிக்கன்னு எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோங்க. ஃபேமிலியில குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி மசாலா, காரம் இது எல்லாமே கரெக்டாக போட்டு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. ஸோ ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நைட் டின்னருக்கு ஒரு சூப்பர் ஸ்பாட்னே சொல்லுவேங்க. ஃபைனலாக இவங்களோட ஒயிட் ரைஸ் சிக்கன் குழம்பு தாறுமாறாக இருந்ததுங்க. கடைசியாக பச்சை புளி ரசம், தக்காளி ரசத்தோட ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் இந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா இந்த ஒரு ஸ்பாட்டை ட்ரை பண்ணி பாருங்க.